வணக்கம். ஜாதக பலன் எப்படி எழுதப்பட்டது என்பதையெல்லாம் நான் சொல்லிக் கொண்டு தான் வருகின்றேன். அனைவரும் கேட்டுக்கொண்டு இருக்கின்றீர்கள். ஆனால் ஜாதக பலன், உங்கள் ஜாதக பலன் ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் எப்படி அமைந்து உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளவும், உங்கள் விருப்ப ஜாதகங்களை தெரிந்து கொள்ள சாதாரண கட்டணம் 201. என்னுடைய செல் நம்பர் வந்து 90 25 10 41 66. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். சாதாரண கட்டணம் என்றால் அவங்களை பொறுத்தளவு உங்களுடைய ஜாதக பலன் கட்டங்கள் கிரகங்கள் எப்படி அமைந்து உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளவும் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஆனாலும் வந்து சரியாகவே சொல்லப்படும். ஆனால் ஜாதக பலன் நான் புதுமை புதுமையாகவே ஜாதக பலன் கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். ஆனாலும் வந்து ஜாதக பலன் உங்கள் ஜாதக கட்டங்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பி வைத்தால் நான் ஜாதகம் உங்களுக்கு பார்த்து சொல்லுவேன். சாதாரண கட்டணம் தான் 201. சரி, ரைட். இப்போ வந்து தற்காலிக வந்து வார்த்தை அடிப்படையில் எண்கணித ஜோதிடம் ஜாதக பலன் எப்படி அமைந்துள்ளது என்பதையெல்லாம் இந்த எண்கணிதம் மூலமாக நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். சிக்கனம், சிக்கனத்துக்கு வந்து சிக்கனத்துக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்ணிக்கை 4 7 1 9 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 31. அதோடைய விதி என்கிறது 4. சிக்கனம், சிக்கனம் என்பது சிக்கனம் நான்காம் இடத்து பலனாக வருகிறது. அந்த இடம்தான் நாலாம் இடம் தான் சுகஸ்தானம். அந்த நாலாம் இடம் நிம்மதியாக இருந்தால் தான் மனிதன் நல்ல விதமாக வாழ முடியும். அந்த நாலாம் இடத்தில் வந்து நாலாம் இடம்தான் வண்டி, வாகனம், பால் மாடு, ஆடு மாடு, கன்று, காளி, வீடு, வாசல் எல்லாத்தையும் குறிக்குது. ஆனால் அந்த நாலாம் இடம் என்பது நல்ல சுபக்கிரகங்கள் நல்ல வேலை செய்யும் கிரகமாக வலிமையாக இருந்தால் அவங்களுக்கு வந்து நல்ல சிக்கனமாக வாழ்வார்கள். ஆனால் சிக்கன வாழ்வில் நல்ல முன்னேற்றங்கள், நல்ல கெப்பாசிட்டியான வாழ்க்கைகள்லாம் அவங்களுக்கு அமையும். ஆனால் நாலாம் இடத்து விதியின் 4, நாலாவது விதியின் 4 தான். ஆனாலும் வந்து சிக்கனத்துடைய விதியின் 4. ஆனால் சிக்கனம் என்ற அடிப்படையில் மக்கள் வாழ்கிறார்கள். அதுக்குதான் சிக்கனம். சிக்கனத்துக்கு விதியின் 4. அடுத்ததாக பச்சளம். பச்சளம் என்ற வார்த்தைக்கு 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்குண்டான எண்ணிக்கை தான் 9 9 4 7 7 இதெல்லாம் கூட்டாக்க 36. அதோடைய விதி என்கிறது 9. பச்சிலம் என்றால் குழந்தைகள் தான். பச்சிலை என்றால் குருவிகளுடைய குழந்தைகள் தான். ஆனாலும் வந்து பச்சிலை என்பது சிறு பிள்ளைகள், சிசுக்களை குறிக்கிறது. யாராவது ஒரு நாய்க்குட்டி அடித்தாலும் ஏன்டா அந்த பச்சிலம் நாய்க்குட்டி அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதுபோல் அறியாமல் அந்த சிறு குழந்தைகளை வந்து பெரியவங்க அடிச்சிட்டாலே பச்சிலம் வந்து நீ எப்படி அடித்த அப்போல்லாம் பிரச்சனைகளாக வரும். ஆனால் பச்சிலை என்பது அதனுடைய விதி என்கிறது 9. பச்சிளம் குழந்தையுடைய விதி எண் 9. அது பச்சிளம் என்பது குழந்தைகள், குருவிகளுக்கும் குஞ்சு தான். அந்த குஞ்சுகளெல்லாம் அடிக்கக்கூடாது, பொதுவாக குஞ்சுகளை கொல்லக்கூடாது. ஆனால் பச்சிளம் குழந்தை, அதான் பச்சிளம் என்பது பறவைகளுக்கும் பொருந்தும், மனிதர்களுக்கும் பொருந்தும், நாய்க்குட்டிகளுக்கும் பொருந்தும். அதனால் வந்து பச்சிளம் என்பது அதனுடைய விதி என்கிறது 9. அது கடைசி வரை காட்டுது, 1லிருந்து 9 வரை காட்டுது. அதனால் வந்து அனைத்துக்குமே அதுதான். பச்சிளம் என்பது 9ஆவது விதி எண்ணை குறிக்கிறது. அது 9வது வீடு குரு வீடு. மேஷத்திலேருந்து 9 வச்சுக்கலாம். உங்களுடைய ராசி கட்ட லக்கண கட்டத்திலிருந்து 9ஆம் இடத்தை வச்சுக்கலாம். ஆனாலும் வந்து 9ஆம் இடம் பச்சளமான மனிதன் என்று சொல்லக்கூடிய சொல்கிறாங்க இல்லையா, அது என்ன, 9ஆம் இடத்துல வந்து சுபக்கிரகங்கள் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய இடமாக இருந்தால் அது பச்சளம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது பச்சிளம் ரொம்ப பச்சளமான மனுஷன், சின்ன குழந்தை போலையா அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் 9ஆம் இடத்து சுபக்கிரகங்கள். சுப கிரகங்கள் நல்ல கிரகங்கள் வலிமையாக இருந்தால் அவர் குழந்தை புள்ள போல், பெரியவங்களும் கூட குழந்தை புள்ள போல் இருப்பாங்க. யாரையுமே ஆதரித்து நடப்பார்கள். அதுதான் பச்சிளம். பெரியவங்களுக்கும் பச்சிளம் சுப 9ஆம் இடத்தில் இருந்துவிட்டால் அவர்களுக்கு வந்து சிறு குழந்தை போலவே பேசுவார்கள். அன்பா பிள்ளைகளிடம் அன்புடன் நடந்து கொள்வார்கள். அதுதான் 9ஆம் இடத்தில் 9ஆம் விதி எண்ணும் பச்சிளம் என்ற ஒரு வார்த்தைக்கு 9ஆம் விதி எண்ணை காட்டுகிறது. அடுத்ததாக டாப். டாப்புக்கு வந்து 2 எழுத்துக்கள். அந்த 2 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 3 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 9. டாப் பாருங்கள், டாப்பு 10 வரை சொல்லப்படுகிறது. டாப்பு என்பது ஒரு நிறுவனம் தான். டாப்பு 10 வரை சொல்லுவார்கள். முன்னேற்றமானவர்கள், ஒரு பெரிய கம்பெனி, பெரிய நிறுவனத்தை குறிக்கிறது தான் டாப்பு. அந்த டாப்பு 10. ஆனால் தமிழ் எண்ணின் பிரகாரம் 9. அந்த 9க்கு அடுத்து 10 தானே, அதனால் 9க்கு அடுத்து 10 வருவதனால டாப்பு 10 தான். ஆனால் டாப்பு விதி எண் 9. டாப்புன்னா கதவு, டாப்பு அதை நினச்சி வேணாம். டாப்புன்னு இன்றைக்கி வந்து பெரிய முன்னேற்றமான கம்பெனிக்கு பேர் தான் டாப்பு. டாப்பு 10 உலகத்திலேயே அது டாப்பு 10, இந்தியாவிலும் டாப்பு 10 அப்படின்னு இருக்குது. ஆனாலும் வந்து டாப் என்றால் உயர்வு தான், முன்னேற்றமானது, மிகப்பெரிய கம்பெனிகள். ஆனாலும் வந்து அதுதான் டாப். டாப்பு என்பது 9வது விதி எண்ணை குறிக்கிறது. அந்த 9ஆம் இடத்தில் வந்து நல்ல சுப கிரகங்கள், ஆட்சி கிரகங்கள், அந்த வீட்டுக்குடையவன் லாபசனத்தில் அந்த லாபாதிபதி 9ஆம் இடத்தில் இருந்து விட்டால் அவர்கள் டாப்பான யோகம். அதான் டாப்பு. டாப்பு என்பது 10 தான். டாப்பு என்பது தமிழ் எண்களின் பிரகாரம் 9வது விதி எண்ணில் வருகிறது. டாப்போடைய விதி எண் 9. அடுத்ததாக பீடம். பீடத்துக்கு வந்து 3 எழுத்துக்கள். 3 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 8 5 7 எல்லாம் கூட்டாக்க 20 வருகிறது. அப்போ வந்து பீடம். பீடம் என்பது அதான் சாமி தான். பீடத்தில் வந்து குந்திருக்காங்க சாமி தான். நாற்காலியில் குந்திருக்கிறவங்களும் சாமி தான். ஆனாலும் வந்து பொதுவாக பீடத்தில் குந்திருக்கிறவங்களை விட, பீடத்தில் குந்திருக்கிற சாமிகளை விட நாற்காலி குந்திருக்கிற சாமிக்கு தான் பவர் அதிகம்.
அதுதான் பீடம். பீடம் பீடம் வந்து இரண்டாவது விதி எண். சாமி வந்து மூன்றாவது விதி எண்ணை குறிக்கிறது சாமி. அப்போ நாற்காலியில் அமர்ந்திருக்கும் கூடியவர்கள் அனைவரையுமே முன்னேற்றமானவர்கள், பெருந்தகையாளர்கள், மதிக்கக்கூடியவர்கள் என்று சொல்ல வேண்டும். அதுதான் சாமி. அப்போ சாமிங்க பீடம் சாமி. சாமி வந்து பீடத்தில் அமர்ந்திருக்கு. சாமியோட விதி எண் 3, பீடத்துடைய விதி என்கிறது 2. அப்போது சாமி பீடத்தில் குந்திருக்கு, மனுஷன் நாற்காலியில் குந்திருக்காரு. அந்த நாற்காலியில் குந்திருக்கவங்களுக்கு தான் எல்லா மதிப்பும் மரியாதை. சாமி பீடத்தில் குந்திருந்தாலும் பெரிய மேன்மையானவர்கள், உயர்ந்தவர்கள், தாசில்தார்கள், கலெக்டர்கள், முதலமைச்சர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள், நகர தலைவர்கள், இவர்களுக்கெல்லாம் நாற்காலி சொந்தம். அவங்களாம் சாமி போல். உண்மையிலே நாற்காலி குந்திருக்கவங்க வந்து பொதுவாக சாமி போல தான், அது சந்தேகமே இல்லை. அவங்க 1008 இது ஏதாவது செஞ்சிட்ருக்கலாம். ஆனால் நாற்காலி அந்த இடத்துக்கு ஒரு உரிமையாளர், அந்த இடத்துக்கு தகுதியானவர், அவர் சாமிக்கு சமம். ஆனாலும் அந்த நாற்காலிக்கு 4 எழுத்துக்கள், அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்களும் 6 5 8 5 இதெல்லாம் கூட்டினாக்க 24. அதனுடைய விதி என்கிறது 6. அப்போ நாற்காலியுடைய விதியின் 6. நாற்காலி என்றால் ஆசிரியர்கள், முதலமைச்சர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள் எல்லாத்துக்கும் சொந்தம். நாற்காலி என்பது அனைவருக்குமே சொந்தமாகிறார். அந்த நாற்காலிக்கு சமமானவர்கள் 1000ல் ஒருவர் நாற்காலி. அதுதான் ஆசிரியர்கள், பிரதமர்கள், உயர்ந்த மனிதர்கள். 10 பேர்த்துக்கு ஒரு நாற்காலி அப்படின்னா அவர் உயர்ந்தவர்கள். ஆனால் ஒரு டேபிளுக்கு நடுவில் டேபிளுக்கு ஒருத்தர் இருக்காருன்னா அவர் உயர்ந்தவர் தான். அதான் நாற்காலி. நாற்காலியுடைய விதியின் 6. அப்போ வந்து நாற்காலிங்கிறது சாதாரண இல்லை, ஆசிரியர்களுக்கு நாற்காலி. ஆனால் சாமிக்கு நாற்காலி இல்லை, சாமிக்கு பீடம். சாமிக்கு பீடம், மனிதர்களுக்கு வந்து நாற்காலி. ஆனாலும் நாற்காலியுடைய விதியின் 6. ஆனாலும் வந்து நாற்காலிங்கிறது சாதாரண முறை இல்லை. அதான் சாமிக்கு பீடம், உயர்ந்த மனிதர்களுக்கு வந்து நாற்காலி சொந்தம். அது விதி எண் 6. விதி எண் 6ஆக இருப்பதால் நான் வார்த்தை அடிப்படை சொல்லி கொண்டு வருகின்றேன். இந்த வார்த்தை என்பது சாதாரண வார்த்தை இல்லை. நான் ஜாதக பலன் எப்படி சொல்லப்பட்டது என்பதெல்லாம் இந்த எண்கணிதம் மூலமாக சொல்லி கொண்டு வருகின்றேன். ஜாதக பலன் எப்படி எழுதப்பட்டது, எப்படி ஜோதிடம் சொல்லப்படுகிறது என்பதெல்லாம் நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆனாலும் வந்து இந்த வீடியோக்கள் மூலமாக, இந்த ஃபேஸ்புக் மூலமாக நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். இதையே ஃபேஸ்புக்கில் போடுறேன், அதையே வீடியோக்களும் வருது. அப்படி இருப்பனால அனைவரும் இதுக்கு வந்து ஒரு ஆதரவு தரும்படி சந்தோஷமாக என் வீடியோக்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, பாருங்கள், அனைத்து பேரும் பாருங்கள். இதை நல்லது தான் சொல்லிக்கிட்டு வரேன். ஆனாலும் வந்து வார்த்தையடிப்பு ஜாதக பலன் எழுதப்பட்டது. இந்த எண்கணிதம் நான் திருஞான சம்பந்த ஜோதிடர், நான் சொந்தமாக உருவாக்கப்பட்டது. இது தனிப்பட்டது தான். இந்த தனிப்பட்டது நான் வந்து வீடியோக்கள் மூலமாக ஆராய்ச்சி செய்து சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆனாலும் திருஞான சம்பந்த ஜோதிடர் அரியலூர் மாவட்டம். நன்றி, வணக்கம்.